இந்த சைக்கிள் வரைஞ்சோம். இந்த சைக்கிளுக்கு வீல் பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்டாக இருக்கு. கொஞ்சம் வித்தியாசமாக யோசிச்சு பார்க்கலாம். அந்த வீலானது ஸ்கொயராக இருக்குன்னு வைங்க. ரெண்டு வீலும் ஸ்கொயராக இருக்கு. எகெயின் ஒரு சைக்கிள் பொம்மை வரைஞ்சிக்கலாம் நம்ம. சரிங்களா? இந்த ரவுண்ட் வீலுக்கு பதிலாக இந்த வீல் வந்து ஸ்கொயராக இருக்கு. ஸோ என்ன ஆகும், இந்த ஃபவுண்டேஷன் மாதிரி ஃப்ளாட்டாக இந்த பேஸ் இருக்கிறதுனால நிறைய மிதிச்சாதான் இந்த ஸ்டெப் அடுத்த ஸ்டெப் போகிற மாதிரி விஷுவலைசேஷன் பண்ணிக்கணும். So life may be hard இல்லையா, studying may be hard, we have to make it soft. இந்த ஸ்கொயர் வீல் வந்து சுத்த சுத்த என்ன ஆகும், இந்த மாதிரி ரவுண்ட் வீல் ஆகிடும். ஸோ நாம தான் அந்த மைண்ட் செட்டை மாற்றிக்கணும். ஸ்கொயர் வீல் என்ன பண்ணணும், நம்ம ரவுண்ட் வீலாக மாற்றணும். ஸோ நிறைய கிளாஸஸில் மோட்டிவேஷன் கிளாஸஸில் சொல்லுவேன் இந்த மாதிரி, life is a vicious cycle and it is also விஷயமில்லாத சைக்கிள். சரிங்களா? Life is a vicious cycle. So வர்றதே வந்துக்கிட்டே இருக்கும், அப்படியே ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். We have to accept that. சரிங்களா? அடுத்தது நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது கிளாக். சரிங்களா? கிளாக்னா கெடிகாரமும் கிளாக் தான். இன்னொரு கிளாக் பார்த்தீங்கன்னா சிஎல் ஓஏகே கிளாக். அந்த ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்துருப்பீங்க கிளாக் ரூம். இப்போ ஒரு ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ் இல்லை டென் ஹவர்ஸ்க்காக ஒரு இங்கேருந்து சென்னைக்கு போகிறோம், இல்லை கோயம்புத்தூர் போகிறோம், இல்லை மதுரை வெளியூர் போகிறோம். நம்ம ஒரு ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ் ஒர்க்குக்காக நம்ம ரூம் போட்டு நம்ம பணத்தை வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. இந்த கிளாக் ரூம்னு இருக்கும். நம்மளுடைய பிலாங்கிங் உடைமைகளுக்கு என்ன சொல்லலாம், பேகு பிலாங்கிங் சொல்லலாம். இல்லை நம்ம பேக்கை வந்து எங்கே வைக்கிறோம், அந்த கிளாக் ரூமில் வச்சுட்டு நம்ம நம்ம வேலையை முடிச்சுட்டு வர வரைக்கும் அங்கே அவங்க செக்யூரிட்டியில் அது இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த கிளாக் ரூம் வந்து அந்த பொருளை வைக்கிறது பிலாங்கிங், பேக்கை வைக்கிற இடம் தான் கிளாக் ரூம். சரிங்களா? கடிகாரம் வந்து ஸ்பெல்லிங் பார்த்தீங்கன்னா சிஎல்ஓசிகே கிளாக், இது சிஎல்ஓஏகே கிளாக். சவுண்ட் வந்து ரெண்டு கிட்டத்தட்ட ஓரளவுக்கு ஒரே மாதிரி தான் வரும். So what is the time in your clock இல்லையா? Where is the clock room? What is the time in your கிளாக்னா உங்கள் கடிகாரத்தில் டைம் என்ன? வேர் is the clock ரூம்னா இப்போ ஸ்டேஷனுக்கு போகிறோம், கிளாக் ரூம் எங்கன்னு ஒருத்தர் இங்கிலீஷ், ஏன்னா நிறைய பேர் மிக்சட் கல்ச்சர், ஸோ இங்கிலீஷ் கேட்டோம்னா டக்குன்னு பதில் சொல்ல வாய்ப்பு இருக்குது. அதனால வேர் is the clock ரூம்னா the clock is clock room is near the entrance main gate அப்படின்வாங்க. சரிங்களா? ஸோ விஷுவலைஸ் பண்ணிக்கணும். அடுத்தது கிளிக். கடிகாரத்தில் அந்த முள்ளு டிக்கு டிக்குன்னு தான் கிளிக்கு. சரிங்களா? இந்த கிளிக்கு வந்து மைண்டில் உதிக்கிறதும் கிளிக் தான். ஸோ நிறைய பேச்சஸ் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதிரி சொல்லியிருக்கேன். First click is God's click. So அதை எழுதுறோம் பாருங்க. First click is God's click.
ஸோ நிறைய பேர் ஃபீல் பண்ணுறது உண்டு, என்கிட்ட சொல்கிறது உண்டு, அன்றைக்கே நான் செஞ்சுருக்கணும், செய்ய முடியாமல் போயிடுச்சு, அன்றைக்கே நான் தோணுச்சு. சரிங்களா? ஸோ வேலைவாசி ஏறதுக்கு முன்னாடி அன்றைக்கே பிளாட் வாங்கணும், இல்லை வீடு கட்டணும் அன்றைக்கே தோணுச்சு, இல்லை வண்டி வாங்கணும் அன்றைக்கே தோணுச்சு, இல்லை ஏதோ கோர்ஸில் சேரணும்னு அன்றைக்கே தோணுச்சுன்னு. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து தோணும் போது செஞ்சிடணும். ஸோ அதுக்கு தானே சொல்லணும், first click is God's click. அடுத்து இன்னொரு சென்டென்ஸ் எழுது எழுதுறோம் பாருங்க. I should have done. The done வந்து V three past participle. I should have done நான் செஞ்சிருக்கணும் ஆனால் செய்யல. I should have joined, நான் சேர்ந்திருக்கணும் ஆனால் சேரல. I should have bought, நான் வாங்கியிருந்திருக்க வேண்டும் ஆனால் வாங்கல. ஸோ இது வந்து மிகவும் துக்கம் கொடுக்கக்கூடிய சென்டென்ஸ் இது ஒன்று தான். ஸோ நம்ம இந்த first click is God's click நான் சொல்கிறேன் பாருங்களேன். அதை அது மாதிரி நம்ம லைஃப் ஃபாலோ பண்ணால் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், இல்லை ஜாப் சீக்கர்ஸ்லேயும் இந்த மாதிரி சார் சொல்கிறது நான் டக்குன்னு பிடிச்சிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக we can develop ourselves and we can come up in our life. சரிங்களா? So again I repeat, first click is God's click. இந்த இடத்துல இந்த அப்பாஸ்ட்ரஃபி எஸ். சரிங்களா? Again apostrophe S is equal to of. சரிங்களா? ஃப்ரேம் ஆஃப் the போர்டும் ஒன்று தான், போர்ட்ஸ் ஃப்ரேம் ஒன்று தான், ரேப்பர் ஆஃப் the book ஒன்று தான், புக்ஸ் ரேப்பர் ஒன்று தான். சரிங்களா? இப்போ சேர் இருக்கு, லெக் ஆஃப் the சேர் ஒன்று தான், சேர்ஸ் லெக்கும் ஒன்று தான். ஸோ நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா apostrophe S is equal to ஆஃப்ன்ற மெசேஜும் எழுதிக்கலாம் நம்ம. அடுத்தது கிளாத், சிஎல்ஓடிஹெச் வந்து கிளாத்னு சவுண்ட் வரும், சிஎல்ஓடிஹெச்இ வந்து க்ளோத்னு வரும். ஷர்ட் பிட், பேண்ட்ஸ் பிட்னு சொல்கிறோம் இல்லைங்களா? தைக்காத ஆடைக்கு வந்து கிளாத்து, தைச்ச துணிக்கு வந்து ஷர்ட்டோ பேண்ட்ஸோ, பேண்ட் கூட பார்த்தீங்கன்னா பேண்ட் பேண்ட்னு சொல்கிறோம், பேண்ட்ஸுன்னு தான் சொல்லணும், அந்த எஸ் போட்டு தான் சொல்லணும். சிங்குலரும் பேண்ட்ஸ் தான், ப்ளூரலும் பேண்ட்ஸ் தான். சரிங்களா? ஸோ தைக்காத ஆடையை வந்து கிளாத்து, தைச்சது வந்து க்ளோத்து. சரிங்களா? அதாவது இந்த பிட்டுன்னு துணின்னு சொல்கிறோம் இல்லையா, pant bit, shirt bit, so அதை வந்து கிளாத்னு வச்சுக்கலாம். தைச்ச பேண்ட்ஸு ஷர்ட்டை வந்து க்ளோத்னு சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது இந்த சென்டென்ஸ் எழுதுறோம் பாருங்க. ஸோ அந்த கடைக்கு என்ன சொல்லுவாங்க? I went to a to a cloth store. I went to a cloth ஸ்டோர்னா நான் துணி கடைக்கு போனேன். ஸோ இந்த இடத்துல வந்து துணின்ற மாதிரி வந்துடும், தைக்காத ஆடை. சரிங்களா? உங்க துணியை தோய்ங்கன்னு சொல்றதுக்கு ஒரு ஃபாதர் மதர் இருக்காங்க, சன்னோ டாட்டரோ இதுல ஹாஸ்டல்ல இருக்கலாம், இல்லை தனியா வீடு எடுத்து வெளியே வெளியூர்ல படிச்சுட்டு இருக்கலாம். Wash your clothes daily. So ஒரு பேரண்ட்டு ஃபாதரோ மதரோ சன்ட்டையோ டாட்டர்ட்டையோ சொல்கிறாங்க, உங்கள் துணிகளை தினைக்கும் துவைங்க. ஸோ வாஷ் வந்து எகெயின் we one, சரிங்களா? வாஷ் பேஷனில் வந்து வாஷ் பேஷன் வந்து அட்ஜெக்டிவ் வரும், வாஷ் ஏரியா, சரிங்களா? ஸோ அந்த இடத்துல வாஷ் வந்து அட்ஜெக்டிவ் வரும், வாஷ் இந்த இடத்துல வேர்பு. ஸோ எகெயின் இந்த ஃபைவ் ஃபார்மேட்ஸில் பார்த்தீங்கன்னா wash, washed, washed, washing, washes, இல்லையா? அதான் வாஷிங் பவுடர். வாஷிங் பவுடரில் வாஷிங் வந்து அட்ஜெக்டிவ் வந்துடும், சரிங்களா? Again I repeat, wash, washed, washed, washing, washes. அடுத்தது கிளவுட். இப்போ நம்ம சில எபிசோட அந்த ஃபைவ் லெட்டர் வேர்ட் பார்த்துட்டு இருக்கோம். இந்த கிளாத்து பக்கத்துலேயே ஏன் கிளாத் எழுதியிருக்கோம்னா கன்ஃபியூஷன், ஒரு சிலருக்கு அந்த கன்ஃபியூஷன் வரலாம், அது வரக்கூடாதுன்றதுக்காக தான். நோ ஆம்பிகியூட்டி, ஆம்பிகியூட்டினாலும் கன்ஃபியூஷனாலும் ஒன்று தான். அந்த ஸ்பெல்லிங்கும் எழுதுறோம் பாருங்க, confusion, ambiguity, A M B I G U I T Y. So ஆம்பிகியூட்டினா அந்த குழப்பம், இதுவா அதுவான்னு கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் அழகாக டிஃபைன் பண்ணுறோம், எக்ஸ்பிளைன் பண்ணுறோம், சரிங்களா? ஸோ கிளாத்து, க்ளோத்து. ஸோ ஃபஸ்ட்லேருந்து சொல்கிறோம், C L O C L O C K clock, C L O A K clock, C L I C K click, C L O T H cloth, C L O T H E cloth, C L O U D cloud, C L O U D cloud. மேகமூட்டமாக இருக்குன்றதுக்கு அந்த கிளவுடில் வந்து வை போட்டால் it is cloudy today, மழை வர மாதிரி இருக்குன்னா it is cloudy today. Cloud வந்து நவுன், சிஎல்ஓயூடி கிளவுட் வந்து ப்ராக்கெட்டில் எழுதிக்கலாம் நம்ம நவுனு. இந்த கிளவுட்லேயே நம்ம என்ன பண்ணுறோம், வை போட்டோம்னா அட்ஜெக்டிவாக மாறிடும், அட்ஜெக்டிவாக மாறிடும். It is cloudy டுடேனா மேகமூட்டமாக இருக்கு, it is cloudy டுடேனா இன்னைக்கு மேகமூட்டமாக இருக்கு, மழை வர வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி அர்த்தம், சரிங்களா? நேரில் இருக்கு. நம்ம என்ன பண்ணலான்னா சில எபிசோட டூ லெட்டர் வேர்ட் பார்த்தோம், த்ரீ லெட்டர் வேர்ட் பார்த்தோம், ஃபோர் லெட்டர் வேர்ட், இப்போ ஃபைவ் லெட்டர் வேர்டு, இந்த மாதிரி இந்த வொக்காபுலரி நம்ம இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகணும். வொக்காபுலரினா வேர்ட்ஸ், வார்த்தைகள். அந்த வேர்ட்ஸ் கற்றுக்கும் போது நம்ம டிக்ஷனரி எல்லாரும் வச்சுருக்கோம். இந்த டிக்ஷனரியில் அது வேர்பான்னு பார்க்கணும், நவுனான்னு பார்க்கணும், அட்ஜெக்டிவான்னு பார்க்கணும். இந்த மூணு இது நம்ம படிக்கிற ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் மைண்டில் ஆட்டோமேட்டிக்காக அதை ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு அந்த ஃப்ளூயன்சி கிடச்சிரும். அந்த right word at the right time கண்டிப்பாக வரும். அந்த கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு வரும். எக்ஸாம்பிள் பார்த்துங்களேன், எஃப்ஏஐடிஹெச் ஃபெய்த்து, அடுத்தது trust, T R U S T trust. So you have to faith in you, you have to have faith in you, you have to trust you. Only your trust and your faith will lift you. So இந்த மாதிரி நிறையா இன்னும் ஃபைவ் லெட்டர் வேர்ட் தெரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. என்ன சொல்கிறோன்றதை அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். Till then take care, bye.